வணக்கம். ஐ பக்தி பசி என்ற இந்த ஒளி ஊடகத்தின் வாயிலாக குறள் சந்தை என்னும் தொடரில் திருக்குறள் ஆர்வலர்களை சந்திப்பதிலும் அவர்களோடு உரையாடுவதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏறத்தாழ நீத்தார் பெருமையின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். ஒன்பதாவது குறளை நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். அந்த ஒன்பதாவது குறள் என்ன தெரியுமா? குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது என்பதாகும். இதில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய சில பகுதிகள் உள்ளன. ஒரு நூல் எந்த காலத்தில் செய்யப்பட்டதோ அந்த காலத்தில் அந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த குறளில் காணப்படும் வெகுளி என்ற சொல் இன்று வழக்கத்தில் ஓர் ஏமாளியை குறிப்பதாக உள்ளது. அவன் ஒரு அப்பாவி என்றால் அவன் மிகவும் வெகுளி என்று நாம் குறிப்பிடுகின்றோம். ஆனால் பழங்காலத்தில் முற்காலத்தில் வெகுளி என்றால் சினம் என்ற பொருளிலேயே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இவ்வாறு இந்த திருக்குறளில் காணப்படும் வெகுளி என்ற சொல் சினம் என்ற பொருளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரிது என்ற ஒரு சொல் உள்ளது. திருக்குறளில் எந்த இடத்திலெல்லாம் அரிது என்ற சொல் வருகிறதோ அந்த இடத்திலெல்லாம் நாம் பொருள் கொள்ள வேண்டிய முறை என்ன? இல்லை என்பதாகும். கணமேயும் காத்தல் அரிது என்றால் கணமேயும் காத்தல் முடியாது என்ற பொருளிலேயே இங்கு பயன்பட்டு வருகிறது. குணம் என்னும் குன்றேறி நின்றார் யார்? துறவியர். துறவியர் அமைதியையும் அருளையும் வாய்மையையும் தூய்மையையும் ஒரே நாளில் கைவரப்பெற்றவர்களா என்றால் இல்லை. அவர்கள் படிப்படியாக முயற்சி செய்து அதற்குரிய நோன்பு சீலங்களில் நின்று வழுவாது அவற்றை கடைப்பிடிப்பதால் அவர்கள் அத்தன்மையர்கள் ஆகிறார்கள். குணம் என்னும் குன்று. குன்று என்பது என்ன? ஓர் உயர்ந்த நிலம் குன்று எனப்படும். நிலத்தின் மேடான பகுதி malai, அது குன்று. இந்த குன்றை ஏறுவது எப்படி? இந்த அமைதியினால், தூய்மையால், அருளினால், வாய்மையால் இந்த குன்றின் மேல் ஏற வேண்டும். குணக்குன்றின் மேல் ஏறியவர்கள் துறவியர்கள். இவர்கள் இவ்வாறு ஏறுவதால் என்ன என்ன ஆகிறது? குணம் என்னும் குன்று ஏறுவதால் அவர்கள் ஆற்றல் மிகுந்தவர்களாகிறார்கள். சென்ற குறளில் பார்த்தோம், அவர்கள் நிறைமொழி மாந்தர்களாக ஆவார்கள். அவர்கள் சொன்ன சொல்லெல்லாம் மறைமொழியாக நிற்கும். அந்த மறைமொழிகள் ஆற்றல் மிக்கவை என்று நாம் சென்ற குறளில் பார்த்தோம்.
இவ்வாறு குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி. அவர்கள் ஒரு கணமேனும், ஒரு கணம் என்பது என்ன? நேரத்தின் ஒரு இமை, ஒரு நொடி பொழுது, நொடியிலும் கீழான பொழுது கணம். ஒரு நொடி பொழுது இருந்தாலும், ஒரு நொடி பொழுது என்பது ஒரு அளவை, கணம் என்பது ஒரு அளவை. அந்த நொடி பொழுது அவர்கள் சினம் கொண்டாலும் அந்த சினம் அவர்கள் எதிரே உள்ளவர்களை, யார் மேல் அவர்கள் சினம் கொண்டார்களோ அவர்கள் அந்த சினத்தை தாங்க மாட்டாதவர்களாக ஆகிவிடுவார்கள். எனவேதான் நாம் துறவியர் சினம் கொள்ளுமாறு நம் செய்கை அமையக்கூடாது. நாம் துறவியரை போற்ற வேண்டும். ஐந்தின் வகை சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் பக்கம் நாம் செல்ல வேண்டுமே ஒழிய அந்த வகை தெரிந்தவன் வெகுளிக்கு நாம் ஆளாகக்கூடாது. கணமேயும் என்றதனால் அந்த உம் என்பது ஒரு பொழுது கூட, ஒரு சிறு நொடி பொழுது அவர்கள் சினம் கொண்டாலும் அந்த சினம் நம்மை தாக்கிவிடும். இதை நாம் உணர்ந்து கொண்டால் இந்த பக்குவப்பட்ட மனிதர்களிடம் நாம் எப்படி பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு புரியும். இதைத்தான் திருவள்ளுவர் நமக்கு சொல்கிறார். அவர்கள் துறவியர் நிறைமொழி மாந்தர், மக்கள் மேல் அருள் செலுத்துவதற்காக உள்ளவர்கள். அவர்கள் ஒரு துளி நிமிடம் கோபப்பட்டாலும் சினம் சினந்து கொண்டாலும் அந்த சினம் யார் மேல் அவர் சினம் கொள்கிறாரோ அவர்களை பாதித்துவிடும் என்கிறார் திருவள்ளுவர். அவருடைய திருவள்ளுவருடைய அறிவுரையை நாம் ஏற்று இந்த ஞானியர்கள் பால் நாம் அன்பு கொள்வோமாக, அவர்களை போற்றுவோமாக. இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.